மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து பெண்கள் திடீரென சாலை மறியலால் பரபரப்பு. மதுரை மாநகராட்சிக்குட்பட்ட 84வது வார்டு வில்லாபுரம் வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு பகுதியில் சுமார் 5000க்கு மேற்பட்ட வீடுகள் உள்ளன. கடந்த ஒரு வருடங்களாக பாதாள சாக்கடை அடைப்பு ஏற்பட்டு அடிக்கடி கழிவுநீர் வீட்டின் குடியிருப்பு முன்னால் தெப்பம் போல் காட்சியளிப்பதாகவும் மற்றும் சாலை வசதி இல்லை, தெருவிளக்கு வசதி இல்லை என்றும் இது குறித்து பலமுறை மாவட்ட ஆட்சியர், மாநகராட்சி ஆணையாளரிடம் மனு கொடுத்தும் கோரிக்கைகளை முன்வைத்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும், மேலும் குடிநீரில் சாக்கடை தண்ணீர் கலந்து வருவதாகவும் பொதுமக்கள் வேதனையுடன் குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்த நிலையில் பலமுறை நடவடிக்கை எடுக்காத மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து தெற்கு வாசலில் இருந்து விமானம் நிலையம் செல்லும் சாலையில் 50க்கும் மேற்பட்ட பெண்கள் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டனர். இப்பகுதியில் திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து 40 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சாலை அமைப்பதற்கான அனைத்து பகுதிகளுக்கும் நிறைவடைந்த நிலையில் பாதாள சாக்கடை பணிகளை மாநகராட்சி அதிகாரிகள் சரி செய்யாததால் சாலை அமைக்கும் பணி தாமதப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
இப்ப சொல்லிட்டு அபிஷியல்ஸ் பொதுவாக அரசு அதிகாரிகள் வந்து சொல்லிட்டுலாம் போக முடியாது. திருப்பி அடுத்த 10 நிமிஷம் வந்து நாங்க உங்ககிட்ட தான் வந்து நிக்கணும்.
இதெல்லாம் என்ன செய்யலாம்? என்ன செய்யலாம்? இது
என்ன தீர்வு? இதெல்லாம் சுத்தம் பண்ணால் தான் சாக்கடை க்ளீனாக போகும்.
பாருங்கப்பா, இதெல்லாம் பாருங்கப்பா, இந்த பாருங்க, இந்த குப்பையை பாருங்க.
அதை தான் எடுக்கிறேன்.
நீங்க எங்க சந்தில வந்து பாருங்க முதல்ல தண்ணிய.
பிள்ளைங்க சவள பிள்ளைகளை வச்சுக்கிட்டு பூரா ஆஸ்பத்திரியில கொட்டிக்கிட்டு இருக்காங்க.
காய்ச்சல் விழுந்து எல்லாம் ஓட்டு.
எவ்வளவு காசு செலவழிக்கிறது?
வெட்டி வெட்டி பார்க்க போட்டு.
இங்க பாருங்க, நல்லா நீங்க போட்டோ அடிச்சு போய் நீங்க கலெக்டர்கிட்டே காமிக்கணும். வேற எங்கேயுமே உங்களுக்கு தீர்வு கிடைக்காது.
நிறைய
அந்த லதா தம்பி.
வாங்கிட்டு போயிருக்கான்.
ஏற்கனவே பாலத்தை அவரு எப்படி பாலம் வச்சிருக்காரு அழகா.
இவ்வளவு தைரியமா வேலை பார்க்கறாரு.
எப்படி பாலம் வச்சிருக்காருன்னு தெரியல.
எல்லாம் அவர் பணத்தை கொடுத்து ஈக்கிருப்பாங்க.
அந்த இது அவ்வளவு.
இந்த வாரேன் வாரேன்.
இப்படி வந்து ஒரு நாளைக்கு எடுப்பாங்க, அப்புறம் அவ்வளவுதான். எப்படி நாங்களா காசு போட்டு ஏத்தனப்பா, அவங்க வந்து தோண்டி போட்டு போயிட்டாங்க. இது இப்ப நாங்களா கட்டினா கட்டினு உடச்சு விட்டாங்க. இந்த பாருங்க, இதை பாருப்பா.
இல்ல இல்ல, ஒண்ணுமே புரியல. இல்ல பாருங்க, இல்ல அவர் நான் அன்னைக்கு எவ்வளவு காசு கூட கொடுக்கணும்னா ஏதாவது ஒரு வேலை முடிச்சுட்டு போனாரா? இன்னைக்கு இவ்வளவு தூரம் பிரச்சனையே இல்லையே.
வாங்க வேமா.
வீட்டுக்குள்ள எங்களால இருக்கவே முடியல. லேசா மழை வந்தா கூட அப்படியே வந்துருது, வீட்டுக்குள்ள வந்துருது தண்ணி.
ம் ம்.
எல்லாம் தண்ணி வந்து மேடு மேடா ஏத்திட்டாங்க. சென்ட்ரிங் தான் போய் தட்டணும். கட்டி 30 வருஷம் ஆச்சு.
அவர் தான் ரெண்டாவது எலெக்ஷனில் ஜெயிக்க வச்சிருக்க வேண்டியது தானே.
என்னதான் வழி?